ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அதிகாரி அலுவலர் செக் காசோலை சக்சஸ் வெற்றி பீரோ இழுப்பறை லீவ் லெட்டர் விடுமுறை கடிதம் சிட்டி நகரம் டைப்பிஸ்ட் தட்டச்சர் பிரீவ்கேஷ் குறும்பெட்டி அப்பாயின்மெண்ட் பணியமர்த்தல் ரூம் ரெண்ட் குடிக்கூலி மோட்டல் பயண வழி உணவகம் காலேஜ் கல்லூரி ஃபேன் மின்விசிறி பிரிண்டிங் பிரஸ் அச்சகம் ஆசிர்வாதம் வாழ்த்து ரெக்கார்டு ஆவணம் ஆபீஸ் அலுவலகம் மேஜிக் வித்தை இந்தஸ்டி தொழிலகம் ஈசன் இறைவன் கவர் மறைவுரை லாரி சரக்குந்து இத்தரவை ஆணை சேலான் செல்த்துச்சிட்டு எஸ்டிமேட் மதிப்பீடு கண்டி நாடு பர்னிச்சர் அரை அலங்காரம் விற்பனை மீட்டிங் கூட்டம் ஏஜெண்ட் முகவர் டிக்ஷனரி அகராதி லாண்டரி வெளுப்பகம் கேரண்டி பொறுப்புறுதி டிஃபன் சிற்றுண்டி கண்ட்ரோல் கட்டுப்பாடு குமாரன் மகன் டிசைன் வடிவமைப்பு தம்ளர் குவலை சாம்பியன் வாகைசுடி கம்பெனி குழுமம் ஸ்டேடியம் விளையாட்டரங்கம் ஒர்க்ஷாப் பணிமனை ஆக்சிடென்ட் நேர்ச்சி இம்ப்ரூ பெருக்கு ஸ்பீக்கர் பேசுபவர் பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் சினிமா சினிமா திரைப்படம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி ஆடியோ கேசட் பேழை ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வேல்ட் உலகம் ரயில் தொடர்வண்டை ஹாக்கி நிலுவை அசம்பிளி சட்டசபை ஃபுட்ஃபோர்ட் படிக்கட்டு கோடா ஃபங்கே கலெக்டர் சேகரிப்பவர் போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் நிலையம் ஆஸ்ட்ரோனோமி வானநூல் ஆட்டோமொபைல் தானியங்கி தியேட்டர் திரையரங்கு அட்லஸ் நிலப்பட தொகுப்பு ஃபேக் நியூஸ் செய்தி அட்லஸ் நிலப்படச் சுவடி ஆபத்து இடர் ஆயில் ஸ்டோர் எண்ணெய் பண்டகம் நியூஸ் சிறப்பு செய்தி ஆயுசு வாழ்நாள் ப்ரொஜெக்டர் பட வீழ்த்தி ஜனங்கள் மக்கள் அடாப்டர் பொருத்தி ஸ்கூல் பள்ளி டீ தேனி பேங் வங்கி அந்நியர் அயலார் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு கரஸ்பாண்ட் தாளர் அபூர்வம் புதுமை லைசன்ஸ் உரிமம் கேபிள் கம்பி வடம் ஓட்டல் உணவகம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூ டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் தட்டெழுத்து பயிலகம் டேக்கிங் சார்ஜ் கட்டுமான தொகை டெய்லி அன்றாடம் இன்டர்நெட் இணையம் ஃப்ரீ கேஸ் குறும்பெட்டி ஃப்ளாட்ஃபாரம் நடைபாதை அட்மிஷன் சேர்க்கை டிசிப்ளின் ஒழுக்கம் ஜெராக்ஸ் ஒளிப்படி லஞ்சம் கையூட்டை பாய்லர் கொதிகலன் டிக்கெட் பயணச்சீட்டு சயின்ஸ் அறிவியல் ப்ரொபோசல் கருத்துரு டிவி தொலைக்காட்சி ஏரோப்ளைன் வானூர்தி கம்ப்யூட்டர் கணினி தெர்மாமீட்டர் வெப்பமானி கம்பெனி குழுமம் சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுவன் அரசு மதர்லேண்ட் தாயகம் விஞ்ஞானம் அறிவியல் சாவி திறவுகோல் ரேடியோ வானலி ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல் உபயோகம் பயன் ஆட்டோகிராஃப் வால் ரிப்பேரர் பழுது பார்ப்பவர் ஸ்டேஷ்னரி ஷாப் எழுதுபொருள் அங்காடி புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ் டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி மெடிக்கல் ஷாப் மருந்தகம் கிரீடம் மணிமுடி கிரீன்ஃப்ரூ திருத்தப்படாத அச்சுப்படி லாபம் வருவாய் பெல்ட் அரைக்கச்சு போலியோ எண் நிதர்லே ப்ரோனோட் உப்புச்சீட்டு ஸ்பெஷல் தனி ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு ஐஸ்கிரீம் பனி குலைவு பால்கனி முகப்பு மாடம் மெஸ் உணவகம் கிளாத் ஸ்டோர்ஸ் துணி அங்காடி மார்க்கெட் அங்காடி ஹோட்டல் உணவகம் லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு டீஃபோர்கள் ஆழ்துளை கணறு என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் பல்ப் மின் குமிழ் காகிதம் தால் பிளைட் விமானம் பேரண்ட்ஸ் பெற்றோர் டீ பார்ட்டி தேனி விருது டெலஸ்கோப் தொலைநோக்கி எவர் செல்வார் நிலைவெள்ளி மிஸ்டிங் கார்ட் காண்டி சீட்டு ஹேர் கட்டிங் சலூன் முடி திருத்தகம் கிரைண்டர் இயந்திரம் இந்திரம் விழிப்பு நோட்புக் குறிப்பேடு பார்லிமெண்ட் நாடாளுமன்றம் பார் குலம்பியகம் டிமேண்ட் கிராஃப்ட் வரைமோலை டீ ஸ்டால் தேனீர் அங்காடி எடிட்டோரியல் தலையங்கம் புஷ்ப மலர் ஆராதனை வழிபாடு மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி பைக் விசையிந்து இண்டஸ்ட்ரி தொழிலகம் ஃப்ரெஷ் தூரிகை ஃப்ரெஷ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு புனல் வடிகுழலி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் பயாலஜி உயிரியல் ஸ்டேஷ்னரி ஷாப் எழுதுபொருள் அங்காடி அபிஷேகம் நீராட்டு கலெக்டர் ஆட்சியர் அதிபர் தலைவர் ஹெலிகாப்டர் சுருள் வானூர்தி சர்ஜரி அறுவை சிகிச்சை போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் செக் காசோலை ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஆலரி சான்றிதழ் நாலேஜ் அறிவி சாப்பி சுண்ணக்கட்டி ஜட்ஜ் நீதிபதி கவுன்சில் மன்றம் நிபுணர் வல்லுநர் ஐஸ் வாட்டர் குளிநீர் காஸ்டி மூடை ஃபஸ்டா பேருந்து நிறுத்தம் மைக் ஒளி வாங்கி ஒன் ஊர்வலி பாதை கெஸ்ட் ஹவுஸ் விருந்தகம் ஏஜென்சி முகவாண்மை கட்டமைப்பு சைக்கிள் மிதிவண்டி இன்டர்வியூ உறுப்பினர் உத்தியோகம் ஆஸ்பத்திரி மருத்துவமனை வீடியோ கேசட் ஒலிபேலை ரப்பர் தேய்பம் டைரி நாட்குறிப்பு லைசன்ஸ் உரிமம் காம்பாக்டிஸ்க் வட்டத்தக்கடி சிலிண்டர் உருளை இறுதி முறி கிரீன் ரூம் பாசரை ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு ஐதீகம் உலக உலக வழக்கு ஐதீகம் உலக வழக்கு அஸ்தடிக் இயற்கை வனப்பு ஜெராக்ஸ் ஒளிப்படி கிளாசிக்கல் லாங்குவேஜ் வேதனி செம்மொழி ராக்கெட் ஏவுகணை ஹெலிகாப்டர் உலக வானூர்தி அகாடமி கழகம் கூல்ட்ரிங்க்ஸ் குளிர் பருகுநீர் பாஸ்போர்ட் கடவுள் சூப்பர் சிறப்பு லிவர் கல்லீரல் டெலிபோன் தொலைபேசி கரண்ட் மின்சாரம் டிராவலர்ஸ் பங்களா பயனியர் மாளிகை பிரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி லேட் காலம் கடந்து ஜங்ஷன் கூடல் வாஷிங் மிஷின் செலவு இயந்திரம் அட்டண்டன்ஸ் வருகை பதிவு ரோடு சாலை லைட் விளக்கு கவுன்சில் குழு செல்போன் கைபேசி புரோட்டோக்கால் மரபுத்தகவு கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம் சீப்பு கரட்டுந்து வெரிஃபிகேஷன் சரிபார்த்தல் உபசரித்தல் விருந்தோம்பல் பிளாஸ்டிக் நெகிழி கார் மகிழுந்து சேர் நாற்காலி போட் மன்றா பிக்னிக் சுற்றுலா பிளே கிரவுண்ட் விளையாட்டு திடல் டெட்லைன் குறித்த காலம் பேட்மிண்டன் பூப்பந்து ஆதவன் ஞாயிறு ஸ்டாக் சிற்றுணவை பேரன் தெரிஞ்செல்வன் லேமினேஷன் தகடு டாக்டர் மருத்துவர் பேக்கர் ரொட்டி சுடுபவர் டிஸ்க் குறுந்தகடு நம்பர் என் பேனா தூவல் நதி பஸ் பேருந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் இருதயம் நெஞ்சகம் ஸ்டோர் பண்டகம்